சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்.
Supreme Furniture.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
நம்மால இறைவன் ஒன்றும் செய்ய முடியாது. அவன் என்ன வேணாலும் நம்மளை செய்வான்ல. இந்த வித்தியாசம் தெரிஞ்சா போற மனிதனுக்கு. யாது நீ பெற்றது ஒன்று என்பால் என்ன என்கிட்ட நீ வாங்கின, நான் என்ன உனக்கு கொடுக்க முடியும், நீ என்கிட்ட என்ன வாங்க முடியும்? இப்ப தெரியுதா யார் பிச்சைக்காரன்னு? உண்மையான பிச்சைக்காரன்னு நாம தான். அதை மாணிக்க வாசகர் முதல்ல நமக்காகவே முன்னிலைப்படுத்திக்கினார். நான் தான்டா முதல் பிச்சைக்காரன். இப்படி நம்ம வாழற வாழ்க்கையில கபட வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும். கோயிலுக்குள்ள வரும்போது எந்த சிந்தனை இருக்கக்கூடாது, இறைவனுடைய சிந்தனை தவிர. ஆனா vallalar எப்படி சொல்றாரு? ஒருமையுடன், ரெண்டு இருக்கக்கூடாது. ஒருமைன்னா ஒண்ணுதானமா, ரெண்டு இருக்கக்கூடாது. ஆனா vallalar சன்னியாசி, அவர் குடும்பஸ்தன் இல்லை. நான் இப்பெல்லாம் பேசுவேன், வேற வழி கிடையாது. ஏன்னா அங்க மாணிக்க வாசகரும் ஆண்டாளம்மாவும் வேற மாதிரி சொல்லிக்கிறாங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஞானிகளுடைய கருத்துகள் எல்லாம் ஒரு விஷயத்தை, ஒரு மெய்ப்பொருள் பத்தி தான் சொல்லுது. அந்த மெய்ப்பொருள் அப்படிங்கிறது யார் வாய் கேட்பினும் ஒன்றுதான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து எல்லாருக்கும் புரியிற வகையில சொல்லியிருந்தீங்க.
ஆற்றல் உள்ளவர். நான் இன்னும் கேட்க போனா கடவுளே எப்படி சொல்றேன்? அவன் அண்டத்துக்கும் இப்ப பரதேசின்னு சொன்னல ஒரு அர்த்தம், அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் இருக்கிறவன், அவனை வணங்குவதற்கு நமக்கு பத்தாது. ஆனா அவன் அதாவது நம்மால இறைவன் ஒன்றும் செய்ய முடியாது. அவன் என்ன வேணாலும் நம்மளை செய்வான்ல. இந்த வித்தியாசம் தெரிஞ்சா போற மனிதனுக்கு. இதுக்கு ஒரு செய்தி வந்துருக்குது. எப்படி வருதுன்னா, இறைவன் கொடுப்பதை மனிதன் தடுக்க முடியாது. மனிதனால் தடுக்க முடியுமா இறைவன் கொடுக்கறத? சரி, மனிதனுக்கு இறைவன் ஏதாவது கொடுத்துட முடியுமா? கொடுக்க முடியுமா? அவனுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சு நீ கொடுக்க முடியுமான்னு கேட்குறேன். கொடுக்க முடியாது இல்லையா? இதை ஒருத்தர் அருமையாக சொல்கிறாரு, மாணிக்க வாசகரும் சொல்கிறாரு அதை. ஐயா என்னால் உனக்கு இதற்கு இளன் ஓர் கைமாறேன்றார் திருவாசகத்தில். நீ எனக்கு தந்த, எனக்கு நான் அதுக்கு தகுதியாக இல்லாதவன், நான் நாயினும் கடைப்பட்ட கீழே இருக்கிறவன், எனக்கு நீ உன்னுடைய திருவடியை தந்து தீட்சையை தந்து என்னை எல்லாத்தையும் தந்து உன்னுடைய கருணை எல்லாத்தையுமே எனக்கு நீ காட்டிட்ட. காட்டாதனவெல்லாம் காட்டி கேளாதனவெல்லாம் கேட்பித்து எல்லாத்தையும் செஞ்ச. ஆனால் இதுக்கெல்லாம் நான் தகுதியானவனே கிடையாது. அப்படி தகுதி இல்லாதவனை கூப்பிட்டு நீ கொடுத்த, இதுக்கு நான் உனக்கு என்ன தர முடியும்? நீ எப்பேற்பட்ட பரம்பொருள், நான் உனக்கு என்ன தர முடியும்? இதற்கு இளன் ஓர் கைமாறேன்றாரு. அந்த பாட்டு முதல் வரி என்னன்னா, தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரர். இந்த ரெண்டு பேர்ல யார் யார் பெரிய ஆளுன்னு கேட்குறாரு. மாணிக்க வாசகர் இருப்பாருமா, எப்படி கேட்குறாரு? நமக்கு புரியுது தான் இந்த பாட்டெல்லாம் பாடினாங்க. சங்கரா ஆர்கொலோ சதுரர், அந்த ஒன்று இல்ல ஆனந்தம் பெற்றேன். இந்த நான் பெற்ற ஆனந்தம் எப்படியே முடிவே கிடையாது, எப்பவும் இன்பம் தான். என்ன தேவாரத்தில் ஒரு வரி வரும், என்னாலும் இன்பமே துன்பமே இல்லைன்றார்.
என்னாலும் இன்பமே, துன்பம் இல்லை என்றார். அதே மாதிரி அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன், யாது நீ பெற்றது ஒன்று என்பால். என்ன என்கிட்ட நீ வாங்கின, நீ நான் என்ன உனக்கு கொடுக்க முடியும், நீ என்கிட்ட என்ன வாங்க முடியும்? இப்ப தெரியுதா யார் பிச்சைக்காரன்னு? உண்மையான பிச்சைக்காரன் நாம தான். அதை மாணிக்க வாசகர் முதல்ல நமக்காகவே முன்னிலைப்படுத்திக்கினார். நான் தான்டா முதல் பிச்சைக்காரன், திருவாசகத்தின் மூலமா முதல் பிச்சைக்காரன் நான் தான்றாரு. மாண்டவங்கிட்ட சொல்லும்போது சொல்றேன், நான் என்ன தர முடியும், நான் எதுக்கு நான் சமானவன்? அதனால அந்த ஒன்று இல்ல ஆனந்தம் பெற்றேன் யான் இதற்கு இளநோர் கைமாறு என்றார். உங்ககிட்ட இவ்வளவு பெரிய பேராற்றல் உள்ள உன்னுடைய அந்த திருவருளால் நான் இதை பெற்றனே, என்னால் என்ன பண்ண முடியும்? இப்படி ஒரு இதெல்லாம் ஞானிகள் தான் பாட முடியும். இதெல்லாம் உண்மையான. இப்போ நம்மால் பாட முடியுமான்னா நம்ம ஏகப்பட்ட நம்ம மனசை வாரியார் சொல்கிற மாதிரி உள்ள கல்லாடையெல்லாம் நிறையுது. எதுலேருந்து ஒரு ஒரு பொய் சொல்லணும்னா 10 பொய் சொல்லணும். அதில் ஒரே ஆள் நம்மளை சோதிப்பான், 10 பேரை விட்டுட்டு இப்போ போய் அவனை கேட்டு வா அப்படின்வான். இப்போ வந்தவன் யாருன்னு தெரியாது, ஆனால் அவன் ஆள் அனுப்பிச்சிருப்பான். நம்மளை ஸ்பைன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தை. ஸ்பைக்கு என்னப்பா, உழவு, நம்மளை உழவு பார்ப்பான், வேற ஒரு ஆளை விட்டு பார்ப்பான். நான் அவங்ககிட்ட போய் சொல்லியிருப்பேன், இவன் வந்தவன் நம்ம ஆளாச்சுன்னு மெய்ய சொல்லுவேன், இவன் போய் அவன்கிட்ட சொல்லுவான், யோ அவன் இதை தான் சொன்னான் யாருன்னா நம்மக்கிட்ட புள்ளிட்டான் பத்தியா, அதுலேருந்து அவன் என்னை நம்ப மாட்டான். இப்படி நம்ம வாழற வாழ்க்கையில கபட வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும். இந்த மனசை தான் சொல்றார் vallalar. உள்ள ஒன்று வச்சுக்கின்னு வெளியில ஒன்று பேசுறவங்க கூட எதுக்கு வாழணும், அவங்ககிட்ட வாழ்ந்து நீ என்ன காண போற?
எல்லாருமே அப்படித்தானே ஐயா இருக்காங்க.
அதனால தானே உலகமும் இப்படி இருக்குது. எல்லாம் அப்படி இருப்பதுனால தான் உலகம் இப்படி இருக்குது. vallalar என்ன அவர் ஒரு இடத்துல சொல்றாங்க, கடை விரித்தான் கொள்வார் இல்லைன்னு அவரே சொன்னதா சொல்லுவாங்க. நல்லதெல்லாம் சொன்னாராம், யார் காதிலும் விழலன்றார். அப்படி விழுந்திருந்தா யாராவது என் பின்னாடி வந்திருப்பான்லன்றார். ஒருத்தர் வரல அவரே. நான் அது வேற ஒருத்தர் கேட்டால் அப்படி அவர் சொல்லவே இல்லை, அப்படி அந்த திருவருட்பால உரைநடை பகுதியில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இருக்குதோ இல்லையோ, ஆனால் அவர் தானே பதிவு பண்ணிக்கிறாரு. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும். அந்த பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டே ஞானத்துக்கு ஏமா அன்பு தாம்மா, நான் இனி வேற தலைப்பே வேணாம், புஸ்தகம்லாம் எத்தாரில் இனிமேல் வேச்சரியாக இருக்கும் போல இருக்குது. அந்த அன்பை பற்றி பேசுகிறோம். vallalar இதில் எவ்வளோ அந்த கருணை உள்ளத்தோடு பேசுகிறான்னு சொல்ல வேண்டியது எனக்கு அதை சொல்லணும்னு தோணுது. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். இந்த அன்பும் சிவமும் இரண்டென்பான்னு நம்ம அறிவிச்ச அந்த பாட்டு இந்த 4 வரிக்கு தான் vallalar மறுபடியும் இதை சொல்றாரு. எப்படி சொல்றாரு? ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற. ஒருமையுடன் நினைக்கணுமா? வெவ்வேறு சிந்தனையில வரக்கூடாது. கோயிலுக்குள்ள வரும்போது எந்த சிந்தனை இருக்கக்கூடாது, இறைவனுடைய சிந்தனை தவிர. ஆனா vallalar எப்படி சொல்றாரு? ஒருமையுடன். ரெண்டு இருக்கக்கூடாது. ஒருமைன்னா ஒண்ணுதானம்மா, ரெண்டு இருக்கக்கூடாதுன்ற. அப்போ ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உத்தமர் யாரு?
கேள்வி வருவார். அவர் தான் சொல்றார் உத்தமனா இருக்கணுன்றார். உத்தமன் இறைவன் தான். உத்தமன்னு இறைவன் அவர் ஒரு பேர் சொல்றாருமா, நடராஜா, அருணாசலா, கோவி பேர்லாம் வைக்கிறோமே, அவர் அர்த்தம் சொல்லலை, பொது சொல்லலை, பண்பு சொல்ல. அன்பும் சிவமும் இரண்டு என்பார் அன்பு சொன்னார் இல்லையா, அது போல சொல்றாரு. எப்படி சொல்றாரு பாரு, உத்தமர்னு ஒரு உத்தமர்னா யாருக்கு வேணாலும் வைக்கலாம்ல. இப்போ யாருமே ஆனால் நம்ம உத்தமர்னு யாருன்னா வச்சுக்கிறோமா? வச்சுக்கல. ஆனால் ஒரு ஆள் எனக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறாரு, உத்தம புத்திரன் பேர் அவருக்கு. அவர் பேர் உத்தம புத்திரன் பேர். உத்தமர்னு கூட இல்லை, உத்தம புத்திரன் பேர். அப்போ உத்தம புத்திரன் பேர் வைக்கிறாங்க இல்லையா, அப்போ உத்தமன் யாரு? இறைவன் தான். மெய்யான பொருளான மெய்ப்பொருளான இறைவன் தான் உத்தமன். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். கணவன் மனைவிக்குள்ள அப்படி இருந்தா வாழலாமா? டைவர்ஸ் பண்ணிடலாமா? vallalar என்ன பண்ணுவார்? அவர் டைவர்ஸே பண்ணலை, முதல் நாளே சேரல, பன்னெண்டான்னு விட்டுட்டார் வள்ளலாரே. அப்புறம் தான் இந்த பாட்டெலாம், வருது. அப்போ உறவு கலவாமை வேண்டும், அவங்க கூட சேராதன்றார். அந்த மாதிரி ஆளும் கூட நீ வாழாத பழகாதன்றார். அது யார் சொல்லுவார்? இந்த மாதிரி அறிவுரை vallalar எவ்வளோ தெளிவாக இருந்திருப்பார். அப்புறம் அடுத்த வரி வர்றார், பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பொய்மை பேசக்கூடாதுன்ற, பொய் வாயை திறந்தாலே பொய். அப்பேற்பட்டவன் நிறைய இருக்கிறான். இப்போ இருக்கிறவங்களாம் எல்லாம் தான், அவன் சொல்கிறது ஒன்று செய்யறது ஒன்று, பொய். அதனால் பொய் பேசாதன்ற. பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் யார்? பெருமையாக யாரை பேசணும்? இறைவனை தான் பேசணும். அதை விட்டுட்டு பெருமையை பேசணும், சிறுமை பேசக்கூடாது. அவங்ககிட்ட சிறுமை கிடையாது. நீ ஒன்றும் கடவுள்கிட்ட போய் சிறுமை பேச முடியாது. சிறுமை மெய்ப்பொருள் சிறுமை இல்லை, அது மெய்ப்பொருள் சத்தியமானது, உண்மையானது, தூய்மையானது. அதுங்கிட்ட போய் நீ என்ன பேச? அதனால அவன் தூய்மையானன்றதை vallalar புரிஞ்சுக்கிட்டு பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். தவறி கூட நான் பேசிடக்கூடாதுன்னு வரமா கேட்கிறார். பெருநெறி பிடி தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். பெருநெறி. அப்பா நீங்க கேட்டீங்கல்ல குருமுனியா குருமுனியான்னு, அதே மாதிரி இங்கே வருது பெருநெறின்ற. அப்போ பெருநெறினா ஒரு சிறுநெறி இருக்குதுன்னு தானே அர்த்தம். அப்போ பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும், மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். அப்படி மதம் பிடிச்சு போய் ஆண்டவனிடத்துல வரும்போதாவது அந்த மதம் இருக்கக்கூடாது. மதம் என்பதை நான் சொல்றது அமைப்பை சொல்லலை, அந்த அமைப்புன்னா அந்த கொள்கையெல்லாம் நான் குறையா சொல்லலை. மதம் என்பது மனிதனிடத்தில் வருகின்ற ஆணவம். அந்த ஆணவத்துக்கு மறுபெயர் தான் மதம். அந்த மதம் இல்லாமல் கோயிலுக்கு வரணும். அது எந்த கோயிலானா இருக்கட்டும். வழிபாடுன்னு வந்துட்டா அங்கே மதம் இருக்கக்கூடாது. மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய மதம் இருக்கக்கூடாது. மதமான பேய், அதை பேய்ன்னு சொல்றாரு. ஆணவத்தை பேய்ன்னு சொல்றாரு. சைவ சித்தாந்தம் ஆணவத்தை பேய்ன்னு சொல்லலை. ஆனால் vallalar தான் முதல் முதல்ல அது பேய்க்கு சமம்னு அடையாளம் காட்டுறாரு. அதனால மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும்.
மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும். மருவு பெண்ணாசை என்பதில் மருவுதல்னு தழுவுதல்னு அர்த்தம். அதை வந்து வானான்றார். ஆனால் vallalar சன்னியாசி, அவர் குடும்பஸ்தன் இல்லை. நான் இப்படிலாம் பேசுவேன், வேற வழி கிடையாது. ஏன்னா அங்கே மாணிக்க வாசகரும் ஆண்டாளம்மாவும் வேற மாதிரி சொல்லிக்கிறாங்க, சித்தர்கள்லாம் வேற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இவரு சித்தர் தான். ஆனால் இவர் வந்து ஒரு நன்மைக்காக அப்படி சொல்கிறார். எப்படின்னா, தனக்குள்ள தவம் செய்கிறவங்களுடைய ஆற்றலை தனக்குள்ளவே அந்த ஆணும் பெண்ணுமாக இருக்கக்கூடிய இந்த உடல்ல அதை சொல்கிறாரு. நிறைய பேருக்கு அதுக்கு அர்த்தம் தெரியல. மருவுதல் என்ன, இந்த உடலை உயிர் மருவி இருக்கிறது, உயிர் உடலை மருவி இருக்கிறது. இது ரெண்டும் ஆணும் பெண்ணும். இந்த ஒரு உடம்புக்குள்ளவே ஆணும் பெண்ணும். இவன் தவறாக அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? மருவு பெண் ஆசையை மறைக்கவே வேண்டும் சொன்ன உடனே ஆணும் பெண்ணும் தனித்தனி ஆக்கிட்டான். அவங்க சேருவதை பிரச்சனை ஆக்குறான். அப்படி இல்லை அதுக்கு அர்த்தம். உயிரை உடலை மேவிய உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் வருதா ஒரு பாட்டு vallalar பாடுறாரு. அதே vallalar தான் அது விளக்கம் கொடுக்கிறாரு. எதை மறந்தாலும். அப்போ உடலை உயிரை தனித்தனியாகிறாரு. இங்கே தான் உடலையும் உயிர் என்பது தான் ஆணும் பெண்ணுமாக அங்கே நம்ம பார்க்கணும். உடனே நம்ம என்ன பண்ணக்கூடாது, இந்த நம்ம உடல் தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணுமா வித்தியாசமாக பார்க்கக்கூடாது. அதனால மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும். இந்த உள்ள அதுவே மருவி இருக்குதுடாப்பா, நீ அத்தை உள்ள யோகத்தில் ஏற்று, உன்னுடைய வாழை தேவி உள்ளே இருக்கிறா, அந்த வாழை தேவியை மேலே சகஸ்திரத்தலத்துக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்கிறார். அப்போ வாழை தேவியை மேலே கொண்டு வருவது தான் தவம். இந்த தவ பயிற்சிக்கு எது இடையூறாக இருக்கும்? இந்த வாழ்க்கை முறையில் இருக்கிறோம் இல்லையா, இது இடையூறாக இருக்கும். அதனால இது வேண்டான்னு அர்த்தம்.
இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி, வணக்கம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.